ரெண்டு கறிக்குருவி கொஞ்சம் நித்திர கொள்ளுது நல்லா. வச்சுட்டு அதுக்கு மேலே என்ன மாதிரி வாழை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த போனியை வச்சு அமர்த்த போகிறோம். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சதை வெள்ளை கலரில் இருக்கும், அதுக்கு மேலே கசகசா போட்ட மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே அம்மா இந்த தட்டை வடையை முதல் செஞ்சு டின்னுக்குள்ளே வச்சுட்டு போக நாங்கள் நல்லா ஜாலியாக சாப்பிட்டு கொண்டிருப்போம். அம்மா திருப்பி வந்து இந்த டின்னை திறந்து பார்க்க டின் காலியாக போயிடும். பொன்னிறமாக மொறு முரண்டு வர வரைக்கும் இதை பொரிச்சு எடுக்கணும் நல்லா வடிவா. வணக்கம் ராவுகளே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொலி தான். என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா உளுத்தம் பருப்பை வச்சு அருமையாக தட்டை வடை தான் இன்றைக்கு சுட போகிறோம். இந்த தட்டை வடை பார்த்தீங்கன்னா நிறைய நாளைக்கு வச்சு பயன்படுத்தக்கூடிய மாதிரியும் இருக்கும். இப்படியான இந்த தட்டை வடையை தான் இன்றைக்கு சுட போகிறோம். வாங்க அப்படி சுடுறதுண்ட இந்த காணொலிக்குள்ளே போய் பார்க்கலாம்.
நாங்கள் இன்றைக்கு இந்த உளுத்தம்பருப்பை வச்சு தான் ஒரு சுவையான தட்டுவடை செய்ய போகிறோம். இது அரைச்சுட்டு உளுத்தம்பருப்பு தான் ஊற விட்டு கழுவி எடுத்துருக்கிறேன் நான். இது ஒரு 2 மணித்தியாலம் 2.5 மணித்தியாலம் ஊறினா காணும் உளுத்தம்பருப்பு. ஊற விட்டு வடிவாக கழுவி தோலெல்லாம் கழுவி வெள்ளையாக எடுத்துருக்கிறேன். இதுக்கு இந்த சுண்டால ஒரு சுண்டு கோதுமமாக சேர்க்க போகிறேன். ஒரு சுண்டு கோதுமமாக தான் சேர்க்கிறேன் இதுக்கு. அதோடு நான் பெருஞ்சீரகமும் செத்தலும் மிக்சியில் சேர்த்து அடித்து வச்சிருக்கிறேன். இந்த செத்தலை தூளாக்கி வச்சிருக்கிற செத்தலை நான் சேர்க்கிறேன். இது வந்து உங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து கொள்ளலாம். உரைப்பு கூட சாப்பிட்றாங்க கொஞ்சம் கூடுதலாக சேர்க்கலாம். உரைப்பு குறைவானாக கொஞ்சம் குறைய சேர்த்து கொள்ளலாம். அதோட இன்னும் கொஞ்சம் பெருஞ்சீரகத்தை நான் முழுசாக சேர்க்கிறேன். இது செத்தலுக்குள்ளேயும் கொஞ்சம் சேர்த்து அடித்தேன் நான், அதோட கொஞ்சம் முழுசாயும் சேர்த்து கொள்கிறேன். அதோட ஒரு 5-6 நச்சீரகம் சேர்க்கிறேன். பெருஞ்சீரகம் சேர்த்துறேன், அதோட நச்சீரகமும் சேர்க்கிறேன். அதோட சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிற கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கொள்ளுவேன். இதை இப்போ நாங்கள் நல்ல வடிவாக குழச்சி எடுப்போம். நல்ல வடிவாக எல்லாத்தையும் கலந்து குழச்சி எடுப்போம். பச்சை தண்ணியில் தான் குழைக்கிறது. இது சுடு தண்ணி விட தேவையில்லை. நல்ல வடிவாக எங்களுக்கு தட்டக்கூடிய பதத்துக்கு நாங்கள் இதை குழைச்சி எடுப்போம். இதை குழைக்க நாங்கள் ஒரு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து குழைக்கலாம். கொஞ்சம் அந்த ஒட்டாத கையில் தட்டி வரும். நல்ல வடிவாக தட்டி வட்டமாக தட்டி எடுக்கலாம். அதுக்காக நாங்கள் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து எண்ணெயை சேர்த்து குழைப்போம்.
கையில் ஒட்டுப்படாமல் இருக்கிறதுக்காக. கையிலையும் ஒட்டாது, சட்டியிலையும் ஒட்டாது. நல்ல வடிவாக வரும். என்ன கொஞ்சம் பூசினமாண்டா. நாங்கள் இப்போ நல்ல வடிவாக குழச்சி எடுத்துட்டோம். எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிஞ்சு கொண்டிருக்குது. நாங்கள் சட்டி அடுப்பில் வைக்க போகிறோம். இந்த சட்டியில் தான் நாங்கள் இன்றைக்கு வடை பொரிச்செடுக்க போகிறோம். சட்டி சூடாகிட்டது. நாங்கள் எண்ணெயை விடுவோம். நாங்கள் தேங்காய் எண்ணெயில் தான் பொரிச்செடுக்க போகிறோம். எண்ணெய் சூடாகட்டும். நாங்கள் இந்த மாவை இப்படி உருட்டி உருட்டி வச்சா எங்களுக்கு இலகுவாக அமர்த்தி அமர்த்தி எண்ணெயில் போட இலகுவாக இருக்குங்க. ரெண்டு அமர்த்தி போட்டு போடலாம், தட்டி போட்டு போடலாம். இப்போ நான் அதுக்காக நான் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வைக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு சைஸில் வடை வேணுமோ அந்த அளவுக்கு உருட்டலாம். எனக்கு இந்த அளவு தட்டினா காணும், அதுக்காக நான் இந்த அளவு எடுக்கிறேன். உங்களுக்கு இதை பெரிய வடை வேணுமென்று சொன்னால் பெருசாக கொஞ்சம் கூட எடுக்கலாம் மாவை.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வடை சுடுறதுக்கெல்லாம் வடிவாக உருட்டி எடுத்துட்டோம். இதை பார்த்தீங்கன்னா நீ தட்டை வடைக்கு அமர்த்தி எடுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாழை இலையில நாங்கள் எண்ணெயை தடவிட்டு அதுக்கு மேலே இதை வச்சுட்டு மாவை வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னும் ஒரு வாழை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த போனியை வச்சு அமர்த்த போகிறோம். இப்படி அமர்த்தி போட்டு எடுத்தா இங்கே பாருங்க அப்படியே வட்டமாக வருது. இதை எடுத்து எண்ணெய்க்குள்ளே போட்டால் அப்படியே பொரிஞ்சு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வடிவ அமர்த்தி எடுத்துட்டோம் வட்டமாக. இதை பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்கள் கொண்டு எண்ணெய்க்குள்ளே போட்டால் பொரிஞ்சு வரும். எண்ணெய் என்னடா கொதிக்குது. இந்த தட்டை வடையை பார்த்தீங்கன்னா அடுக்கிறதுக்கு இந்த கரண்டியை தான் பயன்படுத்துகிறேன். ஏன்டா எண்ணெய்க்குள்ளே அடுக்க அப்படி எண்ணெய் இதுக்குள்ளே கீழே படிஞ்சு போயிடும். இது போட்டுட்டோம். ஒரு பக்கம் பொரிஞ்சுட்டு கிண்டி திருப்பி விடுவோம். மற்ற பக்கத்துக்கு தான் ரெண்டு பக்கம் பொரிக்கும். இப்படி தட்டி தட்டி விட்டால் பொரிக்கும். இந்த வடை பார்த்தீங்கன்னா அப்படி பொரிச்சு வச்சிருக்கிறதால ஒரு மாதத்துக்கிட்ட அப்படியே இருக்கும் பழுதுபடாமல். எங்கேயும் அந்த தூர பயணங்களுக்கு போகிறாக்கள் எல்லாம் இப்படி பொரிச்சு எடுத்து கொண்டு போய் சாப்பிடலாம். மற்ற அந்த வீட்லேயும் சாப்பிடலாம். பின்னர் நேரங்களில் சோட்டிஸ் மாதிரி இதை சாப்பிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா உளுந்து சேர்த்து செய்கிறதால இதில் நல்ல சத்தும் இருக்குது. அதே விட இது இந்த நல்ல மெல்லிசாக செய்கிறது தான் இது இந்த சிறப்பு. இது பார்த்தீங்கன்னா நல்ல பொன்னிறமாக மொறு மொரண்டு வர வரைக்கும் இதை பொரிச்சு எடுக்கணும் நல்ல வடிவா.
இதை பார்த்தீங்கன்னா முதல்ல அம்மா வீட்டில் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுவா. நாங்கள் வீட்டில் இருக்க இதெல்லாம் எடுத்து சாப்பிடுவோம், நல்லா இருக்கும். அம்மா இந்த தட்டை வடையை முதல் செஞ்சு டின்னுக்குள்ளே வச்சுட்டு போவோம். நாங்கள் நல்லா ஜாலியாக சாப்பிட்டு கொண்டிருப்போம். அம்மா திருப்பி வந்து இந்த டின்னை திறந்து பார்க்க டின் காலியாக போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வடை சுட்டு கொண்டு இருக்கிற இடத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு டிராகன் ஃப்ரூட் ஒன்று கொடி ஒன்று பழந்தால் அதில் காய்ச்சிருக்குது. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்ல சத்தான பழம். இது பார்த்தீங்கன்னா சிவப்பு டிராகன் ஃப்ரூட். இது பார்த்தீங்கன்னா ஒரு கள்ளி வகையை சேர்ந்த பழம். இது பார்த்தீங்கன்னா இந்த பழம் பழுத்துட்டு எப்படி பார்க்குறேன்னா இது மேலே நல்லா சிவத்து கொண்டு வரும், நல்ல சிவப்பாக வரும். இதை நான் உள்ளுக்க வெட்டி பார்த்தா அந்த கசகசா போட்ட மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சதை வெள்ளை கலரில் இருக்கும், அதுக்கு மேலே கசகசா போட்ட மாதிரி இருக்கும். இதுக்கு மேலே இப்படி என்ன சாப்பிடலாம். இதில் அந்த சுகர் குறைவாக இருக்கும் இந்த பழத்தில். அதனால் அந்த சுகர்காரர் எல்லாம் சாப்பிடலாம். மருத்துவ குணமான பழம். ஆனால் இது கொஞ்சம் விலையான பழமாயும் இருக்குது. நாங்கள் முதல் கட்டமாக தட்டி போட்ட வடையெல்லாம் வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுது. இல்லை வெண்ணையெல்லாம் வடிவாக வடித்து எடுத்துட்டு மெனி இதை இறக்கி வைப்போம். இறக்கி வச்சுட்டு அடுத்த வடையெல்லாம் தட்டி போட வேண்டியதுதான். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அங்கே அந்த வடை பொரிஞ்சு கொண்டு கேட்கி அம்மா கொஞ்சம் வடை இந்தியாவில் தட்டி வச்சுட்டா இதை நீ எடுத்து போட்டோம்னா பொரியும். நல்லா கொதிக்குது எண்ணெய், வடித்து கையில் பறக்குதோ இல்லையா. அடுப்பு பார்த்தீங்கன்னா நல்ல அளவான வெக்கையில் எரிஞ்சு கொண்டு இருக்குது. இதை பாருங்க, எண்ணெய் நல்லா கொதிக்குது, வடையும் நல்லா பொரிஞ்சு வந்து கொண்டு இருக்குது. வடிவா திருப்பி விட்டால் தான் வடை கருகாம வரும் பொரிஞ்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த டிராகன் ஃப்ரூட்டுன்ற பூ. இதுதான் பூத்தாங்க அங்கால காட்டினது மாதிரி வடிவாக விரிஞ்சு வரும், பழமாக வரும். இது பூத்திருக்க பார்த்தீங்கன்னா நல்ல வடிவான ஒரு பூவாக இருக்கும், வெள்ளை கலர் பூவாக இருக்கும், நல்ல வடிவாக இருக்கும் அது. இது பார்த்தீங்கன்னா இப்போ தான் மொட்டா இருக்குது. இந்த மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கொய்யா மரத்துக்குள்ளே தான் இந்த வடை பொரிச்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ பாருங்க உங்களோட பொழுது எப்படி மாலை நேரத்தில் கழியுதுண்டு. நல்ல சந்தோஷமாயும் இருக்கும் அப்படி எல்லாரும் சுற்றி இந்த காய்ச்சி காய்ச்சி இப்படி பொரிச்சு கொண்டு இருக்க. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த கழிவுப் பொருட்களை பயன்படுத்தி ஒரு இந்த தொங்குற சாடி மாதிரி ஒன்று செஞ்சுருக்கிறார் அப்பா. இது பார்த்தீங்கன்னா இந்த உள்ளுக்குள்ளே தேங்காயை உரிச்சிட்டு மேலே வர பொச்சை எடுத்து சுற்றி பின்னி கட்டி விட்டா அப்படி வரும். நடுவில் அதுக்குள்ளே இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கக்கூடாது, ஏன்டா அது இப்படி கட்டி விடுறது வெயிட்டாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்த தென்னம் அந்த டஸ்ட்டாகின பொச்சு இருக்கும், அதை போட்டு அதுக்குள்ளே இந்த தொங்குற மாதிரியான பூக்கண்டுகளை நட்டு விடுறது. அப்படியே கீழே பாருங்க இவ்வளோ வடிவாக தொங்கி கொண்டு வருதுண்டு. இப்படி கட்டி விட்டால் இல்லை வடிவாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு தண்ணி ஃபில்டர் உண்டு. இது உடைஞ்சிட்டண்ட உடனே நாங்கள் என்ன செஞ்சோம், இதுக்குள்ளே பொச்சு மட்டை இந்த டஸ்டெல்லாம் போட்டு இதுக்குள்ளே ஒரு பூக்கண்டை நட்டு நாங்கள் இதில் கட்டி தூக்கி விட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து ஒரு கறிக்குருவி உண்டு கூடு கட்டி இதுக்கு முட்டை விட்டு இப்போ குஞ்சு பொரிச்சிருக்குது. குஞ்சு பாருங்க உள்ளுக்குள்ளே குஞ்சு இருக்குது.
ரெண்டு கறிக்குருவி கொஞ்சம் நித்திர கொள்ளுது நல்லா. ரெண்டாவது தடவை நாங்கள் தட்டி போட்ட வடையை நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. அதையும் எடுப்போம். இப்போ அதையும் எடுத்துட்டு இங்கே பாருங்க, மிச்சம் அம்மா வடிவாக தட்டி வச்சுட்டா, ஃபுல்லாக தட்டிட்டா. இதையும் போட்டு அப்படியே பொரிச்சு எடுப்போம். இங்கே பாருங்க, இதில் நான் ஒரு வடையை போடக்குள்ளே நேராக போடாமல் சரித்து போட்டு விட்டேன், அது சுருண்டு போச்சு. இந்த வடை நல்லா எண்ணெயும் கொதிச்சு கொண்டு இருக்கு, டக்காண்ட பொரிஞ்சு வரும் வடையெல்லாம். நெருப்பு கூட எரிஞ்சாலும் கருகி போயிடும் வடை. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வடையெல்லாம் நல்லா வடிவாக சுட்டு எடுத்துட்டோம். இந்த ஜொக்கால வச்சு நாங்கள் வடிவா அமர்த்தி அமர்த்தி இது செஞ்ச வடியாக நல்லா ஒரே அளவில் வந்திருக்கு, மெல்லிசாயம் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இப்படி உடஞ்சி வருது, நல்லா மொறு ரெண்டும் வந்திருக்கு வடை. அது நான் போட்ட ஃப்ளைலாம் பார்த்தீங்கன்னா இப்படி சுருண்டு சுருண்டு வந்திருக்கு வடை. இப்போ தான் புதுசாக சுட்டு பார்க்குறேன், அதுதான் இப்படி அந்த போடுற கொஞ்சம் பிரச்சனையாக போச்சு, அதனால் இந்த அப்படி எல்லாம் சுருண்டு வந்திருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த கடையில் வாங்குகிற ஸ்நாக்ஸுகள், ரோல்ஸுகள், அதுகள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த கெமிக்கல்கள், டேஸ்ட்டுக்கெல்லாம் அந்த சுவையூட்டிகள் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். அப்போ நாங்கள் இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நாங்கள் வீட்டிலாம் செஞ்சு எடுத்த நாங்கள். அதே மாதிரி உளுந்தெல்லாம் சேர்த்துருக்கிறபடியாக நல்ல சத்தாயும் இருக்கும். இதை மாதிரி உங்களோட பிள்ளைகளுக்கும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல சத்தாயும் இருக்கும். வீட்டில் இருந்த நாங்கள் பின்னேரத்தில் பார்த்தீங்கன்னா அதில் இருந்த எல்லாரும் கதைச்சு கதைச்சு சுற்றி இருந்த சுடையக்குள்ளே நல்லா சந்தோஷமாயும் இருக்கும் வீட்டில். இது பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் இருந்தாக்கள் பார்த்தீங்கன்னா இதை வீடுகள்லேயே செஞ்சு சாப்பிட்டு கொண்டு வந்தவ. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் செய்கிறது எல்லாத்தையும் மறந்து கொண்டு போயினோம். அதனால் நாங்கள் இந்த காணொலியை உருவாக்கி போட்டிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் முழுக்க முழுக்க எங்களோட வீட்டிலேயே இருந்ததை தான் பயன்படுத்தி எல்லாம் செஞ்சுருக்கிறோம். இது பயன்படுத்தின எண்ணெய் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் கொப்பராக ஊற்றி வீட்டிலேயே காய போட்டு எண்ணெய் ஊற்றினது தான். அதே மாதிரி உங்களுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றுற காணொலி வேணுமெண்டா கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நாங்கள் அந்த மாதிரி வீடியோவாக போடுறோம். இதில் பார்த்தீங்கன்னா சேர்க்கப்பட்டிருக்கிற அவ்வளோ சுவையூட்டிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு இரசாயன பதார்த்தங்கள் எதுவுமே இல்லை. இது பார்த்தீங்கன்னா தயாரிக்கிறதுக்கு நாங்கள் எந்த வகையான இரசாயன பதார்த்தமோ சுவையூட்டிகளோ எதுவும் நாங்கள் பயன்படுத்தலை. முழுக்க முழுக்க எங்களோட வீட்டில் இருக்கிற இயற்கையான பதார்த்தங்களை வச்சு தான் இதை செஞ்சுருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த தட்டவடையை பார்த்தீங்கன்னா நாங்கள் தேநீரோட மாலை நேரத்தில் சாப்பிட்றோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த தட்டை வடையெல்லாம் நல்ல வடிவாக சுட்டெடுத்து நல்ல சுவையான தட்டை வடையெல்லாம் தயாரித்து காட்டிட்டோம் இப்படி செய்கிறதுன்றதை. அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். போயிட்டு வரோம். பாய்.